Healthy Bites.
Doctor, ஒரு குழந்தைக்கு எத்தனை வயசு வரை தாய்ப்பால் கொடுப்பது அட்வைசபிள்?
ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா முதல் 6 மாதம் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் அப்படிங்கிறது தான் அட்வைஸ் பண்ணுவோம். அதாவது அது என்னென்னா, தாய்ப்பால் தவிர வேறு எந்த சப்ளிமெண்ட்ஸும் வெளியிலேருந்து நம்ம கொடுக்க தேவையில்லை. அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு தேவைப்படுற அத்தனை விஷயங்களும் தாயோட பிரெஸ்ட் மில்க்லேயே இருக்கும். அடுத்து 6லேருந்து 12 மாதம் வரைக்கும் பிரெஸ்ட் மில்கோட சேர்த்து மற்ற எக்ஸ்டர்னல் ஃபுட்ஸை நம்ம ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரைஸு, பருப்பு, பாயில்டு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, கஞ்சி, கூழ், அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பை அந்த குழந்தையோட ஜீரண சக்திக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ 6 மாதம் வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் அட்வைஸ் பண்ணுவோம். 6வது மாதத்துலேருந்து 12வது மாதம் வரைக்கும் பிரெஸ்ட் ஃபீடிங்கோடு சேர்த்து மற்ற ஃபுட் ஐட்டம்ஸையும் நம்ம பேபிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லுவோம். ஒரு வருஷத்துக்கு மேலே பிரெஸ்ட் ஃபீடிங் கண்டினியூ பண்ண வேண்டிய நீடு இருக்காது. ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு 1.5-2 வருஷம் வரைக்குமே ஃபீடிங் கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் இருக்க ஒரே டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேபிஸ்க்கு நல்ல ஒரு அவேர்னஸ் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய மில்க் மறக்கடிக்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு சிரமமான ஒரு விஷயம். பேபிஸுமே ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ 1 இயர் ஆரம்பித்த உடனே வீனிங்னு சொல்லுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் டவுன் பண்ணி அப்படியே நிறுத்திடுறது வந்து ரொம்பவுமே அட்வைசபிள். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து 1 இயர்க்கு மேலேயும் பிரெஸ்ட் ஃபீடிங் கண்டினியூ பண்ணுற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸும் மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்ஸும் கொஞ்சம் இர்ரெகுலராகவே இருக்கும். உடம்புல அந்த தாய்ப்பால் சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து அதிகப்படியாகவே இருந்தால் அவங்களோட பீரியட்ஸும் ரெகுலராக இருக்காது. அவங்களோட மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்லேயும் கொஞ்சம் இர்ரெகுலாரிட்டி ஏற்படும். So minimum 6 months, maximum 1 year வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் அட்வைசபிள்.
இது போல இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.